ஓம் அரகர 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 ஓலிங்க நமச்சிவாயம். ஓம் அரகர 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 ஓலிங்க நமச்சிவாயம். பக்தி பார்வதா பரமகுருவே நமச்சிவாயம். சிட்டமல்லாத என் சிவகுருவே நமச்சிவாயம். பொன்னமல்லாத என் பொற்குருவே நமச்சிவாயம். அம்மையே பார்வதா 6 கோடி நாமமா அவதார பூமியிலே வடிவாகி வந்த என் பத்தினி அந்த சிவனோட பாதியம்மா. அண்டலிங்க பிண்டலிங்கம் ஆயிரத்தட்டி சிவாலிங்க நமச்சிவாயம். அகிலமெல்லாம் ஆள வந்த துறந்தரை நீதானம்மா. உலகால உமையவனே நடராஜ பெருமானே கைலாசவாசனே கங்காதரனே ஆதி அந்தம நீதானையா.
கிருத்திகா, கிருத்திகா, வீடியோ எடுக்கிறியா? சார் சாமி இப்படி தள்ளு, ஒழுங்கா எடு.
உன்னையே நம்பி வந்தே உலகமெல்லாம் நீதானோ கண் திறந்து பார்த்திடுவா. உன் பாதம் சரணம் சொல்லி நான் கும்பிட்டு கேட்கிறேன், என் குறை தீர்க்க வாருமையா.
அவர் ஃபோன் தானே இது?
ஓம் அரகர அரகரா ஓ லிங்க நமச்சிவாயோ. ஓம் பக்தி பார்வதா பரமகுருவே நமச்சிவாயோ. ஓம் சிட்டமல்லாத என் சிவகுருவே நமச்சிவாயம். பொன்னமல்லாத என் பொற்குருவே நமச்சிவாயம். ஆண்முடி பெண்முடி 68,000 குடுமுடி நமச்சிவாயம். அண்டலிங்க பெண்டலிங்க சிவாலிங்க நமச்சிவாயம். ஆலகால விஷத்தை எல்லி அமர்துண்ட ஈசனே அரகரா அரகரா பரமகுருநாதனே கைலாசவாசனே கங்காதரனே அழகான திருவண்ணாமலை குடியிருக்கும் பாதம் சரணம் சொல்லி கூப்பிட்டு அழைக்கிறேன். நடனமாடி வந்து நீ நல்வாக்கு சொல்வாயோ என் ஐயனே ஓடோடி வாருமையா. மாயி மகமாரி மணிமந்திர சேகரி ஆயுமை ஆனவனே ஆத்தாளே வாருமம்மா.
மாயி மகமாரி மணிமந்திர சேகரி ஆயுமை ஆனவளே ஆத்தாளி வாரும் அம்மா. தாயே துரந்தரி சங்கரி முன்னடிவாய் என் தாய் கலைவாணி ஓகவல்லி நாகி அம்மா. வாணி சரஸ்வதி வாக்கில் குடிலிருந்து என்னாவில் குடிந்து நல்லோசை தாரும் அம்மா. கமலா ஸ்தானத்தானே காடு பெற்றவளை பின்ன பெண்ணாமல் பிறகிருந்து பாரும் அம்மா. அம்மா எத்தனை குற்றம் இருந்தாலும் கொண்டு மனமிருத்து ஆகாசமாக ஓடிய வாரும் அம்மா. அம்மா சர்க்குணவல்லி தயாநிதி எந்தாயி நீதான் அம்மா. அம்மா சரியாக என்னாவில் சருமா எந்தாயி சரியாக எம்மனில் தந்துடி நீ அம்மா. நாவிலே குடியிருக்கும் நாயகி பெண் பிறந்தா அம்மா உதட்டு படைச்சவங்க உபதேசம் பேசுவாங்க, நாவு படைச்சவங்க நாமியம் பேசுவாங்க, பல்லு படைச்சவங்க பரிகாசம் பேசுவாங்க. உமையவளே முத்துமாரி ஊரு காக்க வந்த சக்தி சகமல காரியம்மா. ஆனந்த வல்லினி அகலமெல்லாம் ஆள வந்த பரம்பரி நீதானம்மா. அம்மா தாயே துரந்தரி சங்கரியே எப்படி வரா தெரியுமா? அம்மா எப்படி வராங்க தெரியுமா? வேப்பிலையே காரியம்மா மகமாரி அம்மா மகமாரி அம்மாடி வினை தீர்க்க வருபவளோ என்னை நாடி. வேப்பிலையே காரியம்மா மகமாரி மகமாரி வினை தீர்க்க வருபவளோ என்னை நாடி.
காரியவோ மகமாயி
மகமாரி அம்மா திருசூலி.
வினைகளையே தீர்ப்பவளோ மகமாயி மகமாயி
ஏய் வேப்பிலையே காரியம்மா மகமாரி அம்மா மகமாரி அம்மா வினை தீர்க்க வருபவளோ என்னை நாடி.
மகமாயி. காரியவோ மகமாயி
மகமாரி அம்மா திருசூலி.
மகமாயி வாருவளாய் நாடு.
அம்மாடி அத்தாடி ஆத்தங்கர ஓரத்திலே அழகான நதிக்கரையிலே, ஆத்தங்கர ஓரத்திலே அழகான நதிக்கரையிலே ஆட்டம் பாட்டு கொண்டாடி நீ அகிலமெல்லாம் ஆள வந்த உத்தமியே நான் அழைக்க ஊரே காக்க வந்திடம்மா. சக்தி மக மாரியம்மா அத்தனையும் நிதானம்மா வந்தாலம்மா நிதானம்மா. அடி வரும் பொன்காரகம் பம்ப நல்ல ஓசக்காரி உடுக்க சத்தம் தான் உழைக்கு உரிமை மேல காலிலே சலகை கட்டி ஆடி வர தந்தன தனன்னா தனன தனன்னா. அம்மாடி வேப்பிலையே காரியம்மா மகமாரி, அம்மா மகமாரி, அம்மா வினை தீர்க்க வருபவனோ என்னை நாடி.
மகமாரி மகமாரி வேப்பிலையா காரியடி மகமாரி மகமாரி
மகமாயி வினைத்தீர்க்கே வருபவா
மகமாரி
அம்மா எத்தனையே பேரு உண்டு அத்தனையோ நீதானம்மா. எத்தனையோ பேரு உண்டு அத்தனையோ நீதானம்மா.
எத்தனையோ
உலகமெல்லாம் சுத்திக்கிட்டு ஊரு காத்த வந்தவளே முத்து போல சொல்ல அழகி முதல்வான தங்கை அம்மா.
வேப்பிலையா காரியடி மகமாரி மகமாரி வேதனையே தீர்ப்பவளா கருமாரியே.
மகமாயி
அம்மா நடனல்ல சுடல்லவனா, அம்மா நடுசு உள்ளத்தில் வனா, நடனல்ல சுடல்லவனா, அம்மாடி நடுசு உள்ளத்தில் வனா. தில்ல நல்ல வனத்தை விட்டு அம்மா திகமறிய மாறும் அம்மா. அம்மா அஞ்சு தலை நாகன் கொண்டு அம்மா கொஞ்சி விளையாடி வர. ஏழு தலை நாகன் கொண்டு அம்மா எங்க குல மாறியன அம்மா 10 தலை நாகன் அம்மா பத்தினியே வந்தாளம்மா. 10 தலை நாகனம்மா அடி பத்தினியே அடி வந்தாளம்மா.
வேப்பிலையே காரியடி மகமாரி மகமாரி வேதனையே தீர்ப்பவளா கருமாரி.
காரியவோ மகமாயி வருபவா நாடே.
வேப்பிலையே காரியம்மா மகமாரி அம்மா திருசூலி அம்மா வினை தீர்க்க வருபவனும் என்னை நாடு.
அரியம்மா மகமாரி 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 வேப்பிலையே காரியம்மா மகமாரி
மகமாயி
மகமாரி
அடி மகமாரி வேதனையே
சூலி
வருபவளா நாடே.
தீர்ப்பவளா கருமாரி.
அத்தாடி அத்தானையும் பெண் பிறந்தா ஆதி உமையானவளே அகிலமெல்லாம் நீ அம்மா ஆத்தாலே நான் அழைக்க வந்தாலம்மா நடநடையா பொன்னழகி மண்ணழகி மஞ்ச நல்ல புடவை கட்டி மறி குழந்து வாசமம்மா குறை கூட ஏந்திக்கிட்டு நீ தேவலோகம் இந்திரலோகம் அந்த வாசனம் இரும்பலோகம் வாசனம் எங்க எங்க போகும்னு தாயே அத்தனையும் முத்து மாரி நீ முத்து போல இருத்திக்கிட்டு ஆடி வந்த அலங்காரி ஆத்தாடி வந்தவனே கண்டாங்கினி சேலை கட்டி பொன்னழகி நீ நடந்தா அம்மா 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 அடி ஆத்தா நீ வாடி அம்மா.
வேப்பிலையே மகமாரி மகமாரி
காரியமோ மகமாயி மகமாயி
வருபவளே கருமாரி வேப்பி.
மானாட மதுவாட மதியாட புழாட மங்கை வரை சிவகாமியாட மாறாட நூலாட மலையாட திரையாட மலத்திறந்த மரமனாட கோனாட குட்டமெல்லமாட குண்டல மரத்தமாட குழந்தை முருகேசனமாட நாருகு தும்பிகையாட நாட்டு பெண்களாட விளையாட உனைப்பாட ஈசனே உன்னை நம்பி வந்தோமே உலகம் எல்லாம் நீதானோ உன் உருவம் காண வந்த உன் புகழ பாட வந்தோம். அம்மா மானாட மதுவாட தாயம் மதியாட புனலாட அம்மா கோனாட ஊட்டமெல்லாம் அம்மா குழந்தை முருகேசனாட அம்மா கொங்கால கொங்குரத்து மாட மானாட மதியாட அம்மா புனலாட நீதான் அம்மா அடி மானாட மதுவாட அம்மா மதியாட புனலாட மாட.
மானாட மதுவாட மங்கை சிவகாமியாட கோனாட கூட்டமாட குஞ்சரத்தி முகனாட.
மானாடே போராடே கொங்கை முருக குஞ்சரத்து மாட.
மானாட மதுவாட தாயே மதியாட புனலாட அம்மா கோனாட வானோலகம் அம்மா கூட்டமெல்லாம் நீயாட.
மானாட மழுவாட மங்கை சிவகாமியாட கோனாட கூட்டமாட குஞ்சரத்தி முகத்தாட.
போராடே கூட்டமாட போராடே வருமாட குண்டலங்கள் இரண்டும் மாட.
குழந்தை முருகேசனாட அம்மா கோனாட வானுலகம் ஆட அந்த குழந்தை முருகேசனாட அம்மா நாருகே தும்பை கையாட தாயே நாட்டிய பெண்காலம் ஆட அம்மா கோனாட வானுலகம் ஆட உனை பாட தாயே நந்தி வாகனம் ஆட.
மானாட மழுவாட மங்கை சிவகாமியாட கோனாட கூட்டமாட குஞ்சரத்தி நாட.
ஆட போராடே வருமாட குண்டலமோ
அம்மா பம்பனல்ல நீ நான் ஓசக்காரி, பவனி வர சக்தியில ஆசக்காரி, கொண்ட கூதல் ஏண்டிக்கிட்டு வந்தாலம்மா அடி உச்சி நல்ல கரகம் ஏந்தி அடியே உருவாகி வந்தாயம்மா. நெத்தியில வச்ச பொட்டு அம்மா கமகமக வாசனம்மா, ஜவ்வாத வாசனக்காரி தாயே சென்னாக வட்டமிட்டு அம்மா ஆடி வந்து ஆத்தாடி நீதானம்மா. அழகான கோவில் கொண்ட தாயே தாயே அம்மா உன்னை போல தெய்வம் அம்மா, அம்மா உலகமெல்லாம் கண்டதில்லை.
மானாட மழுவாட மங்கை சிவகாமியாட கோனாட கூட்டமாட குஞ்சரத்தி முகநாட மானாட மழுவாட மங்கை சிவகாமியாட கோடாட கூட்டமாட குஞ்சரத்தி முகநாட.
ஓடாடே வானுலகம் கூட்டமெல்லாம்
கருணாக வடிவம் கொண்டு கட்டழக காவடி முருகையா, கருணாக வடிவம் கொண்டு கட்டள முருகையா, காவடி தூக்கிக்கிட்டு நடனையா போகும் முன்னே மயிலேறி வந்தான் மகனோன கொண்டாடி உலகமெல்லாம் சுத்திக்கிட்டு உமையவனை வந்த போது பார்வதி பரம்பொருளை உன்னையே நம்பி நான் ஓடோடி வந்தேன்.
அரோகரா அரோகரா அரோகரா.
கந்தா கடும்பா கதிர்வேல கார்மேக வண்ணா மயில் வாகனா சேவல் கொடி பறக்குதையா, அழகுன்னு அழகு என் முருகையா, அவ்வளவும் அருகையா. ஐயோ எப்படி வரான் தெரியுமா? இது இல நடனமாடி விதி உண்டு கந்தன் உண்டு விபூதி சந்தனமும் குங்குமம் வாசனம் உனக்கு. மயில் மீது ஏறிக்கிட்டு சேவை கொடி பறக்குதையா மயில் வாகனா. உலகமெல்லாம் சுத்திக்கிட்டு ஊரை காக்க வந்தா வந்தா ஐயா, உலகமெல்லாம் சுத்திக்கிட்டு ஊரை காத்த வந்தா வந்தா. மலை மீது வந்தவனே மயிலேறி வந்தவனே, என்னையா முருகையா எங்கையா இருக்கிற, கூப்பிட்டு நேரமெல்லாம் குரல் கொடுக்கு வாரும் ஐயா, குரல் கொடுக்கு வாரும் ஐயா. மயிலேறி வந்தவனே அனுகூல தாரும் ஐயா, உலகமெல்லாம் நீதான் ஐயா, உன் புகழ பாட வந்தா. உலகமெல்லாம் நீதான் ஐயா, உன் புகழ பாட வந்தா.
உலகமெல்லாம் சுத்தி கிட்டு ஊரே நல்ல காக்க வந்த, உலகமெல்லாம் சுத்தி கிட்டு ஊரே நல்ல காக்க வந்த முருகையா எங்க இருக்கிற முருகையா, எங்க எழுந்து வர வர வேண்டும் முருகையா.
உலகமெல்லாம் சுத்திக்கிட்டு உன் புகழ பாட வந்த ஒரு காத்த வந்தவனே என்னையா முருகையனே, பாடுடா பாட்டு எல்லாம் சாமியே, உன்னையே நம்பி வந்த சாமியே. படர கேக்கு சத்தம் பம்ப அடிச்சியாமா.
ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு உன் புகழ பாட வந்த, ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு உன் புகழ பாட வந்த, எங்கையா இருக்கிற முருகையா, எழில்கள்ல வர வேண்டும்
ஓய்
சுத்திக்கிட்டே
முருகையா.
கந்தா கடும்பா உனக்கு கல்வேகம் மேகம் கொண்டு, கந்தா கடும்பா உனக்கு கல்வேல மாகம் கொண்டு, நீதானே நடநடையா காவேடியா தூக்கிக்கிட்டு காலிலே சலங்கு கட்டி விபூதி சந்தானம்மா.
உலகமெல்லாம் சுத்திக்கிட்டு உன் புகழ பாட வந்த, உலகமெல்லாம் சுத்திக்கிட்டு உன் புகழ பாட வந்த, எங்கையா இருக்கிற முருகையா, நீ அங்காரமா வர வேண்டும் முருகையா. அரோகரா.
வேல் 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 வீரவேல் வெற்றி வேல் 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 வீரவேல் சக்தி வேல் ஞானவேல் அழகர் முருகா, அழகர முருகா, வடிவேல் முருகா, வடிவேல் முருகா, அழகர முருகா, வேல் வேல் வீரவேல் சக்தி வேல் ஞானவேல்.
வீதியில நடனம் ஆடி ஆடி வந்தா சாமி இங்கே, வீதியில நடனம் ஆடி ஆடி வந்தா சாமி இங்கே, நெத்தியில சந்தானம்மா விபூதி குஞ்சிக்கிட்டு ஓடிய வந்தாரையா ஓங்காரம் பாடுதான்.
ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு உன் புகழ பாட வந்த, ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு உன் புகழ பாட வந்த, எங்கையா இருக்கிற முருகையா, அது நல்ல வர வேண்டும் முருகையா.
செந்தமிழ் வித்தகாரி கொண்ட முருகா வெற்றி வடிவேலும் எங்கே?
அரோகரா
செந்தமிழ் வித்தகாரி கொண்ட முருகா வெற்றி வடிவேலும் எங்கே?
அரோகரா
இன்னவர் குறை தீர்க்கும் முருகா வெண் சேவர் கொடியும் எங்கே?
அரோகரா
இன்னவர் குறை தீர்க்கும் முருகா வெண் சேவர் கொடியும் எங்கே?
அரோகரா
ஏழனே செந்தமிழ் வித்தகாரி கொண்ட முருகா வெற்றி வடிவேலும் எங்கே?
அரோகரா
இன்னமும் சொல்லை உன்மனம் கல்லோ இரும்பா பெரும்பாறையோ இன்னமும் சொல்லியோ உன்மனம் கல்லோ இரும்பா பெரும்பாறையோ நோன்பு வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் செவி என்ன மந்தம் உண்டோ? முப்பமடி அறியாத பிள்ளையை பெற்ற பின்னோக்காத தந்தை உண்டோ? ஆயாவும் மீது பூப்பிஞ்சருத்திரவு கனவுகளை யோசித்தேனோ? தடம் என்ற மிதிக்கரையில் பந்த பாசங்கள் என்னும் தவற பின்னலிட்டு தாய் என்று சேய் என்று நீ என்று நான் என்று தமையனே இவ்வண்ணமா ஈசனே சிவகாமி ஏசனே இணைகின்ற தில்லைவா நடராஜனே முருகனுக்கு, முருகனுக்கு, அந்த கடம்பனுக்கு, படி முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, நாகமலை முருகனுக்கு, செந்தூர் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
பம்பக்கார.
வந்து ரொம்ப சந்தோஷம் ஆத்தா.
மருதிமா மருதிமா மருதிமாமா மருதிமா மருதிமாமா மருதிமா.
யாரா இருந்தாலும் பொண்ணான வயத்திலிருந்து வந்தது யாருன்னு சொல்லு சாமி.
இரு, அவங்க சொல்லுவாங்க.
மருதமலை ஆண்டவா திருச்செந்தூர் முருகா பண்டது குமரா மருதமலை ஆண்டவா முருகா.
என்ன ஊரு
எந்த ஒரு முருகன் ஐயா? வெள்ளக்கொண்ட முருகனா? வெள்ளக்கோட்டை. வந்து ரொம்ப சந்தோஷம் ஐயா. என்ன கேக்குறீங்க?
இருக்குதான்
ஒரே ஒரு முறை, ஒரு முறை.
முருகா? இந்த மாகாணி கிராமத்துல இப்பதான் நான் உன்னை பார்க்குறேன். நல்லபடியா இந்த மக்களை நீ பக்கத்தால இருந்து நல்லபடியா காப்பாற்றணும், தடையிட்டே விடணும்.
எலுமிச்சை பழம் கொடு சாமி.
இந்த அளவு போடுறவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க?
அது இல்லை சொல்லு.
வாங்குறேன்ப்பா, வாங்க. எத்தனை பேர் அளவு போடுறவங்க? புதுசா போடுறவங்க, புதுசா போடுறவங்க யார்?
10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அது பாதகம் தண்ட கொலுசும் அம்மா. அம்மா 10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அது பாதகம் தண்ட கொலுசும் அம்மா. பச்சிய வைடுரியம் மிச்சைய இளநட்ட உனக்கு பாத சிரபலையும் அம்மா.
அவரை மட்டும் கூட்டி போப்பா, அவரை மட்டும் கூட்டி போ. போ, அந்த பக்கம் போ.
முத்து மூக்குத்தி ரத்தின பதக்கமும் உனக்கு மோகனம் மாலையலகம் அம்மா.
அவரை மட்டும் போ.
முழுவதும் வைடுரியம் சுவாம மலரட்ட உனக்கு தாயலகம் அம்மா. சுத்தமாக இருக்கின்ற காதல் கங்கமுன் பொன்கணம் அம்மா. அத்திவர கங்கினி சத்தினார் ரூபத்திலே அடி நான் சொன்ன தினமும் ஆடி ஒரு மாதத்திலே அழகான காஞ்சிபுரம் மாவட்டத்திலே இந்த சிறும்பத்தூர் வட்டத்திலே மாங்கான கிராமத்தில் அமைந்திருக்கும் இந்த பொன்னான சனிக்கிழமையிலே என் முத்துமாரியம்மனுக்கு பாலால தேனால அபிஷேகம் செய்து அம்மா உன்னை கூப்பிட்டு நான் அழைக்கேன்.
எந்த இல்லை
சுத்தி இருக்கும் ஊருக்குள்ள உலகமெல்லாம் காத்திடுவான். ஆதரிக்கும் பக்தர்கள் ஆண்டவனே முன்னின்று ஜோதியா ரூபத்திலே நீ தெரியுதம்மா. நான் உன் உருவம் காண வந்தேன் அந்தாயே கற்பூர ஜோதியிலே தீபையே ஒளிக்குள்ளே அம்மா ஆடி வரும் ஆத்தாடி எங்க முத்து மாரியம்மா, அழகு முத்து மாரியம்மா. இந்த முருகனை கூப்பிட்டு நீ முத்தான சொல்லழகனும் அந்த முத்து போல பல்லழக காவடி தூக்கிக்கிட்டு கைலாத வேலோண்டி இந்த முருகையாடி வந்தா. ஏ வெற்றிவேல் முருகனுக்கும் ஆரோகாரா, ஐயா வீரவேல் முருகனுக்கும் ஆராகாரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கும் ஆரோகாரா, ஐயா வீரவேல் முருகனுக்கும் ஆரோகாரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
ஏ காவடியும் தூக்கிக்கிட்டு ஆடுவாரா, அந்த கருணாகம் கரமெடுத்து ஆடுவாரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
ஐயா சாவர்கடி பறவையா முருகா முருகா, அந்த வேலாயுதம் கந்தா கந்தா.
முருகா, இந்த வாய்க்காணி காப்பாற்றணும். மாகாணி கிராமத்தில்.